வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பருவம் 3ல் நாம் இப்போது தமிழ் மாதங்கள் பற்றி படிக்க போகிறோம். புரியுதுங்களா? எல்லாருமே ஆங்கில மாதங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆங்கில மாதங்கள் என்னென்ன? January, February, March, April, May, June, July, August, September, October, November, December இல்லையா? அது என்னது? ஆங்கில மாதங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் மாதங்கள். ஆங்கில மாதங்களும் மொத்தம் 12 தான், தமிழ் மாதங்களும் மொத்தம் 12 தான். பாருங்க, தா மீ இல் தமிழ், மா த இங்கு கா இல் மாதங்கள், தமிழ் மாதங்கள். புரியுதுங்களா? தமிழ் மாதங்கள் பாருங்க. முதல் மாதம் சி இத் தி ரை சித்திரை. சி இத் தி ரை சித்திரை. வை கா சி வைகாசி, வைகாசி. ஆ நி ஆனி. ஆ டி ஆடி. ஆ வ நி ஆவணி. பு ரா இட்டா சி புரட்டாசி. பு ரா இட்டா சி புரட்டாசி. ஐ இப் பா சி ஐப்பசி. ஐ இப் பா சி ஐப்பசி. கா இர் இத் தி கை கார்த்திகை. கா இர் இத் தி கை கார்த்திகை. மா இர் கா ழி மார்கழி. மா இர் கா ழி மார்கழி. தை தை. மா சி மாசி. மாசி மாசி. பா இங்கு கு நீ பங்குனி. பா இங்கு கு நீ பங்குனி. பாருங்க, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்களையும் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அதனுடைய எழுத்து பிழை இல்லாமல் நீங்கள் எழுதி பார்க்கணும். புரியுதுங்களா? சி இ தி ரை சித்திரை எழுதி பார்க்கணும். 12 மாதங்களையும் அழகாக எழுதி பார்க்கணும். புரியுதுங்களா? இப்போ பாருங்க, அடுத்தது நிரப்புவேன்.
பாருங்க, ஒரு கடிகாரம். இந்த கடிகாரத்தில் தமிழ் மாதங்கள் போட்டிருக்காங்க. இடையில இடையில தமிழ் மாதங்களை எழுதாம விட்டுருக்காங்க. நாம வந்துட்டு அந்த தமிழ் மாதங்களை நிரப்பணும். பாருங்க, முதல் மாதம் என்னது? சித்திரை. அடுத்த மாதம் வைகாசி. அடுத்து என்ன வரும்? ஆனி இல்லையா? ஆ நி ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. அடுத்து என்ன சொல்லுங்க? ஐப்பசி. ஐ இப் பா சி ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. இங்க என்ன வரும்? மார்கழிக்கு அடுத்த மாதம் நம்மெல்லாம் பொங்கல் கொண்டாடுவோம் இல்லையா? தை. தை, மாசி, பங்குனி. புரியுதுங்களா? அப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இப்போ இங்க பாத்தீங்களா, அந்த சித்திரை மாதம் வெயில் அதிகமா இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, வைகாசி, ஆனி, ஆடி இருக்கு இல்லையா? ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படி சொல்லுவாங்க. ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும். அடுத்தது ஆவணி, புரட்டாசி. புரட்டாசிக்கு அடுத்து ஐப்பசி இல்லையா? தீபாவளி அதிகமாக இந்த ஐப்பசி இந்த மாதங்கள்ல தான் வரும். அதே மாதிரி கார்த்திகை. கார்த்திகை எல்லாரும் நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அந்த மாதம் கார்த்திகை. மார்கழி. மார்கழி மாதம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? ரொம்ப குளிரும் இல்லையா? மார்கழி. அடுத்து பாருங்க, தை. தை தான் நாம பொங்கல் இல்லையா? பொங்கல் கொண்டாடுற மாதம். அடுத்து பாருங்க, மாசி. அடுத்தது பங்குனி. சரி, இப்போ அடுத்தது கேட்டு எழுதுவேன். பாருங்க, கே it to கேட்டு எழுதுவேன் எழுதுவேன், கேட்டு எழுதுவேன் இல்லையா? கேட்டு யாரை கேட்டு எழுதணும்? அம்மா அப்பாட்ட கேட்டு எழுதணும். பாருங்க, என்ன கேட்டு எழுதணும் பாருங்க. நா இன் நான், பி ரா இந்து தா பிறந்த, தா மீ இல் தமிழ், மா தா இம் மாதம், நான் பிறந்த தமிழ் மாதம். அதாவது உங்க எல்லா பேர்த்துக்குமே வந்துட்டு டேட் ஆஃப் பர்த் தெரியும் இல்லையா? ஆனால் அந்த டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய பிறந்த மாதம், அந்த மாதம் வந்துட்டு ஆங்கில மாதம் தான் போட்டிருப்பாங்க. சிலர் வந்துட்டு ஜனவரியா இருக்கும், சிலர் அக்டோபராக இருக்கும், சிலர் வந்துட்டு நவம்பராக இருக்கும் இல்லையா? சிலர் வந்துட்டு மார்ச்சா இருக்கும். புரியுதுங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் என்ன அப்படின்ட்டு உங்களுடைய அம்மா அப்பாட்ட கேட்டு நீங்க இங்க எழுதணும். புரியுதுங்களா?
அதாவது சிலர் வந்துட்டு வைகாசியில் பிறந்திருப்பீங்க, சிலர் புரட்டாசியில் பிறந்திருப்பீங்க, சிலர் ஐப்பசியில் பிறந்திருப்பீங்க. புரியுதுங்களா? அதைத்தான் இங்கே எழுதணும். நான் பிறந்த தமிழ் மாதம் இங்கே எழுதணும். புரட்டாசி, பு ரா இட்டா சி, புரட்டாசி. அடுத்து பாருங்க, மிக குளிரான மாதம். மி கா இக், மிக குளிரான, குளிரான மா தாயும் மாதம், மிக குளிரான மாதம். நான் சொன்னேன் இல்லையா, ஆவணியா மார்கழியா? மார்கழி இங்க எழுதணும். மா இர் கா ழி, மார்கழி. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, பொங்கல் விழா கொண்டாடப்படும் மாதம். போ இங்கு கா இல் பொங்கல், வி ழா விழா, கோ இன் டா ட இப் பா டு இம் கொண்டாடப்படும் மா தா இம் பொங்கல் விழா கொண்டாடப்படும் மாதம். சொல்லுங்க, ஆடியா தையா? தை எழுதணும். புரியுதுங்களா? தை. அப்போ கேட்டு எழுதுவேன். நான் பிறந்த தமிழ் மாதம் நீங்க எழுதணும். மிக குளிரான மாதம் மார்கழி, பொங்கல் விழா கொண்டாடப்படும் மாதம் தை. புரியுதுங்களா? அடுத்தது வண்ணம் தீட்டுவேன் தான். இது வந்து சூரியன் இல்லையா, ஒரு பாய், இது ஒரு கேர்ள், ரெண்டு ட்ரீ இருக்குது, பூக்கள் இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது, இங்கே வந்து ஒரு ஸ்னைல் இருக்குது, அதாவது நத்தை இருக்குது இல்லையா, இது ஒரு தேனி. இதுக்கெல்லாம் நீங்கள் வண்ணம் தீட்டணும். பாருங்க, வரைந்து வண்ணம் தீட்டுவோம். இதே மாதிரி வரைஞ்சு நீங்களும் வண்ணம் தீட்டணும். புரியுதுங்களா? சரி, இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.